ஹாய்மா, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம கண்ணம்மாஸ் விலாகில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, சித்தப்பா அவங்க குலசாமி கோயிலுக்கு தாங்க இப்போ எல்லாருமே கிளம்பிட்டோம். சித்தப்பா அவங்க குலசாமி கோயிலில் சிறப்பு கொடுக்குறாங்க. அங்கே தான் பாருங்கள், ஒரு பஸ்ஸு ஃபுல்லுங்க, நிற்கக்கூட இடம் இல்லை, அவ்வளோ கூட்டம், சரியான கூட்டம். நின்றுக்கிட்டு தான் நாங்கள் எல்லாருமே வந்தோம். பாதி பேர் பாதி பேர் உட்காந்து வந்தாங்க. எ கோயில் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டம் செந்தரை ரோட்டில் தாங்க, கே ஆண்டிப்பட்டியில் தான் மகாலட்சுமி அம்மன் கோயில். கருப்புசாமி கோயில் பார்த்திங்கன்னா அங்கே தான் சிறப்பு கொடுக்குறாங்க. சித்தப்பா அவங்க ரெண்டு பேரும் மொட்டையும் எடுக்கிறாங்க. இப்போ கோயிலுக்கு வந்தாச்சுங்க, கே ஆண்டிப்பட்டிக்கு வந்தாச்சு. இப்போ எல்லாருமே பஸ் விட்டு இறங்குறாங்க பாருங்கள். நல்லா தூக்க கலக்கத்தில் குட்டி பிள்ளையே எல்லாருமே இருந்தாங்க பாருங்கள். எல்லாருமே பஸ் விட்டு இறங்கியாச்சு. எடிட் பண்ணாமல் அப்படியே வாய்ஸெல்லாம் கட் பண்ணாமல் போடுறேன் பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள் பார்த்து. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மகாலட்சுமி அம்மன் பயங்கர சக்தி வாய்ந்த அம்மனுங்க. ஆடி பதினெட்டுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தலை தேங்காய் காய் வாங்குவாங்க தலையில், நல்லா சிறப்பாக இருக்கும். நீங்கள் தே திண்டுக்கல் மாவட்டத்தில் பக்கத்தில் கிராமத்தில் இருந்தீங்கன்னா வாங்க, வந்து சிறப்பாக இருக்கும். கோயில் இதுதாங்க மகாலட்சுமி அம்மன் கோயில். இப்போ பஸ் விட்டு இறங்குறமே சித்தப்பா அவங்க டீ வச்சு கொண்டு வந்திருந்தாங்க வீட்லேயேவும். இப்போ எல்லாருமே டீ குடிச்சிக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். எல்லாருமே டீ குடிக்கிறாங்க. வந்தவங்க விசேஷ வீட்டுக்காரவங்க சித்தப்பா அவங்க டக் டக்குன்னு போய் பொங்கல் வைக்க ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. உப்புமா ரெடி பண்ணுறதுக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க பாருங்கள். வெங்காயம் இதெல்லாம் கட் பண்ணுறாங்க பார்த்தீங்களா? உப்புமா ரெடி பண்ணுறதுக்கு தான் வெங்காயம்லாம் கட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பொங்கல் வைக்கிறவங்க போய் அங்கே பொங்கல் வச்சுக்கிட்டு இருக்காங்க. கோயில் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பொங்கல் வச்சுக்கிட்டு இருக்காங்க.
அங்கே ஓர கழிச்சுக்குங்க, ಇಲ್ಲಿ கழிச்சுக்கு ஒன்று
இங்கே உப்புமாவை தாளிக்கிறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க பாருங்கள். தாளித்து உப்புமா கிண்டிக்கிட்டு இருக்காங்க.
சும்மா ரெடி மேய்ச்சாட்ரு.
நல்லா சரியான பசிங்க. ஏன்னா காலையில் நேரத்துலேயே எழுந்திரிச்சி குளிச்சுட்டு எல்லாருமே கிளம்புனனால சரியான பசி. உப்புமா நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. ரெடி பண்ணி கொடுத்தாங்க. நல்லா ரெண்டு தடவை வாங்கி சாப்பிட்டேன் பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருந்துச்சு உப்புமா. பாருங்கள், ரெண்டு சித்தப்பா அவங்க, அதனால் ரெண்டு பொங்கல் வைக்கிறாங்க தனித்தனியாகவும். கெடாவும் ரெண்டு கெடா தான். இப்போ தக்காளி எல்லாம் கட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். ஒவ்வொரு வேலையாகவும் அவங்க வெங்காயம் எல்லாமே அங்கேயே உரிச்சிட்டு வந்துட்டாங்க வீட்லேயேவும். அதனால் சின்ன சின்ன வேலை மட்டும் தான், அதிகமாக வேலை இல்லைன்னு இருந்தாங்க. ஹெல்ப் பண்ண கேட்டதுக்கு இல்லைப்பா அப்படின்னாங்க. இப்போ பாருங்கள், உப்புமாவும் ரெடி பண்ணிட்டாங்க. பக்கத்தில் விநாயகர் கோயில் இருக்குங்க, அங்கே தான் வந்து எல்லாருமே சாப்பிட்றோம் உப்புமா. எல்லாருக்குமே சரியான பசி வந்து எல்லாருமே திவ்யமாக நல்லா சாப்பிட்டாங்க. கலகலன்னு நல்லா இருந்துச்சுங்க, ஜாலியாக இருந்துச்சு அன்றைக்கி ஃபுல்லாக நல்லா இருந்துச்சு. சொந்த பந்தத்தோடு இந்த மாதிரி கோயிலுக்கு வரும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு பாருங்கள். எல்லாருமே நல்லா சாப்பிட்றாங்க. விசேஷ வீட்டுக்காரவங்களுக்கு சித்தப்பா அவங்களுக்கு ரொம்ப நன்றின்னு சொல்லிக்கலாம்.
நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இந்த ரைஸ் கோயிலுக்கு பஸ்ஸில் வந்தோம்.
ஆமா.
பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு போகும்போது நல்லா ஆட்டம் பாட்டம் பயங்கரமாக இருந்துச்சுங்க. டைம் போகிறதே தெரியல. யாரெல்லாம் இப்படி நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணி சொந்த பந்தத்தோடு போவீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
கவரா உழுமாரு.
பாருங்கள், பிள்ளைங்க எல்லாருமே உட்காந்து சாப்பிட்றாங்க.
எவ்வளோ நேரத்துக்குக்கா?
பக்கத்தில் மலைக்கேணி முருகன் கோயிலுமே நல்லா சிறப்பான கோயிலுங்க. அங்கேயுமே போயிட்டு வந்தோம். அடுத்த விழாக்கு பாருங்கள், நல்லா இருந்துச்சு, அருமையாக இருந்துச்சு, பார்க்க வேண்டிய இடம். நீங்கள் திண்டுக்கல் மாவட்டத்தில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக எங்கள் கோயிலுக்கு வாங்க. மகாலட்சுமி அம்மன் கோயிலுக்கு நல்லா சிறப்பான கோயிலுங்க. பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்கள், பொங்கலில் வச்சு எல்லாம் சாமியெல்லாம் கும்பிட்டு இப்போ கெடா வந்து உரிச்சுக்கிட்டு இருக்காங்க. கெடா வெட்டி இப்போ உரிச்சுக்கிட்டு இருக்காங்க. பார்த்தீங்களா, கறி எல்லாமே க வெட்டிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் அப்படியேவும் சமையல் ரெடி பண்ணிடுவாங்க. நாங்கள் முருகன் கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்து அதுக்கப்புறமா வந்து சாமி கும்பிட்டோம் பாருங்கள். மகாலட்சுமி அம்மனை கும்பிட்டு அதுக்கப்புறமா கருப்புசாமி கோயில் பக்கத்துலேயே தான், அப்படியே அங்கே தான் கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம் எல்லாருமே.
ஆமாம், எல்லாரும் சொய்திரு.
வாய்ஸ் எல்லாம் கட் பண்ணாமல் போட்டேன் பாருங்கள், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நீங்கள் திண்டுக்கல் மாவட்டத்தில் பக்கத்தில் இருந்தீங்கன்னா கோயிலுக்கு யாரெல்லாம் வந்திருக்கீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ்லையும் கமெண்ட் பண்ணுங்கள். ஆடி பதினெட்டுக்கு வாங்க, கண்டிப்பாக வாங்க, வந்து பாருங்கள். தலையில் தேங்காய் வாங்குறதெல்லாம் பார்க்குறதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். அம்மனோட சக்தி இல்லாமல் சாதாரணமாக எல்லாருனாலையும் இந்த தலையில் தேங்காய் வாங்க முடியாதுங்க. அவங்களோட அனுகிரகம் இருந்தால் மட்டும்தான் தலையில் தேங்காய் வாங்க முடியும். அது நல்லா விரதம் இருந்து கடும் விரதம் பிடிக்கணும். பிடிச்சி வந்து அப்படியேவும் தேங்காய் தலையில் வாங்கணுங்க. நான் ஒரு டைம் வாங்கியிருக்கேன். எங்கள் குலசாமி கோயிலில் பெருமாள் சாமி கோயிலுக்கு சாமி கும்பிடும்போது வாங்கியிருக்கேன் தலையில். இப்போ எல்லாருமே உட்காந்துருக்காங்க பாருங்கள். அப்படியே காத்தாட அப்படியே இங்கே கோயில் பின்னாடி எல்லாம் தூங்கிட்டு இருக்காங்க. தூங்குறவங்க தூங்கிட்டு இருக்காங்க. அங்கே சமையல் நடந்துக்கிட்டு இருக்கா, அதனால் தூங்குறவங்க தூங்கிட்டு இருக்காங்க. பிள்ளையெல்லாம் பாருங்கள் உட்காந்துருக்காங்க. எங்கள் பாப்பா எல்லாருமே, எங்கள் அத்தை, அத்தை பொண்ணு எல்லாம் உட்காந்து படுத்திருக்காங்க, உட்காந்துருக்காங்க. பாருங்க, எல்லாம் காத்தாட உட்காந்துருக்காங்க. நல்லா இருந்துச்சு அன்றைக்கி. வெயில் அடித்தாலுமே காற்று நல்லா இருந்துச்சு. காற்று வீசுனதுனால வெயில் அதிகமாக தெரியல. எல்லோரும் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க பாருங்கள். இப்போ உள்ளூரில் சொந்தக்காரவங்க இருப்பாங்க இல்லையா, அதனால் சொந்தக்காரவங்க வீட்டுக்கும் பாதி பேர் போயிட்டாங்க.
பாருங்கள், அந்த குட்டி பையன் அந்த மண்ணில் விளாண்டுக்கிட்டு இருந்தானா, இப்போ குளிக்க வைக்க கூப்பிட்டு போய்கிட்டு இருக்காங்க சி சித்தி. நல்ல தூக்கம் எங்கள் அத்தையெல்லாம் பார்த்தீங்கன்னா. இப்போ பாருங்கள், கறி விருந்துங்க. சமையல்லாம் முடித்து எல்லாருமே சாப்பிட வந்துட்டோம். சரியான வேட்டை எல்லாருக்குமே. நல்லா திவ்யமாக நல்லா சாப்பிட்டாச்சு. நல்லா அருமையாக சமைச்சிருந்தாங்க. டேஸ்ட்டும் வேறு லெவலாக இருந்துச்சுங்க. எல்லோரும் பாருங்கள், உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க பாருங்கள். மட்டன்லாம் நல்லா அள்ளி அள்ளி வச்சாங்க. நல்லா சாப்பிட்டோம், திருப்தியாக சாப்பிட்டோம் எல்லாருமே, வந்தவங்க எல்லாருமே. நிறைய மிச்சம் இருந்தது. அங்கே உள்ளூர்காரங்களும் வந்து நிறைய பேர் சாப்பிட்டாங்க. சாப்பாடு எல்லாமே நிறைய அன்னதானம் கொடுத்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. நான் முதல் ரவுண்டே உட்காந்து சாப்பிட்டாச்சுங்க. சாப்பிட்டு போய் பஸ்ஸில் உட்கார்றதுக்காண்டி இடம் பிடிக்கிறதுக்கு ஃபஸ்ட் ஆளாக வந்து சாப்பிட்டு போய் உக்காந்துக்கிட்டேன். ஏன்னா வரும்போது நின்றுக்கிட்டே வந்தேன்னா, அதனால் நீ போய் உக்காந்துக்கிறணும்னு சீட்டு வேணும், உக்கா சீட்டு கொடுத்தாங்க இல்லையா, அதனால் வந்து உக்காந்துக்கிறேன். இப்போ பாருங்கள், ஜாலியாக கலகலன்னு பேசி சிரிச்சுக்கிட்டு அப்படியே எங்கள் அம்மா பேசிகிட்டே இருக்காங்க. ஜாலியாக இருந்துச்சு. நைட்டு எல்லாருமே பஸ்ஸில் ஏறிட்டோம். வீட்டுக்கு கிளம்பியாச்சுங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. நம்ம சொந்தங்கள் எல்லாருமே ரொம்ப நன்றி. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க.
கர்மாயா.